பகவானுடைய நாள். இந்த முனீஸ்வரனுக்கு இந்த பூர்ண கும்பமா நாற்பத்தி எட்டாம் நாள் நிறைவு பூஜையும் இதுக்கு சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டு இருக்கும்போது அனைத்து தெய்வ வசியங்களும் ஆதிக்கம் கொண்டு இந்த மண்ணுக்கு பூர்ண கும்பமாக சோதனைகள் தீமைகள் எல்லாம் தீர்ந்து துன்பம் துயரங்கள் எல்லாம் ஓடி பஞ்சம் பசி பாவங்கள் நீங்கி நல்ல யோகம் வருமானம் செல்வம் ஐஸ்வர்யம் நோய் நொடி இன்றி குடும்பத்தாருக்கு மற்றற்ற மகிழ்ச்சியும் சீரும் சிறப்புமாக எழுந்து காத்தருளும் என்றும் இந்த பால் முனியேஸ்வரனுக்கு ஏக மங்களத்தில் எழுந்து ஏகாந்த சுரூபம் ஏகாந்த சுரூபம் எழுந்து இரு இரு ஏகாந்த ரெண்டு கையில வச்சு இப்படி கும்பிடு போறதில்லை அப்படி கும்பிடு. ம் ஏகாந்த சுரூபம் எழுந்து ஆதிசக்தியாகி அப்படி கும்பிடு ஆதிசக்தியாகி சிவாயமே நம சிவாயமே என்று அது அருள் அளிக்க வேண்டும் என்று போடு அருள் அளிக்க வேண்டுமே என்று பிரபஞ்ச ரெண்டு பேர் கையில் அந்த தீபத்தை சேர்த்து ஆராதனை காமி. ஏகாந்த சுரூபம் எழுந்தருள ஏகமங்கலத்தின் கற்பூர ஆராதிக்கின்ற கலச வழிபாடுகள் இப்படி வலது பக்கம் காமிமா ஆ அப்படி காமிமா இப்படி அழகு ஏகாந்த சுரூபம் அப்படி காமினே இப்படி பேசுகிற பக்கம் காமிக்கிறேன் இப்படி காமிச்சேன்னா வலது பக்கம் போன தாம்பு பக்கம். ஏகாந்த சுரூபம் எழுந்தருள பஞ்சபூத சக்திகள் ஆட்கொண்டு ஏகமனதோடு எழுந்து கற்பூரத்தாகி வாசகி கனகவல்லி அன் அண்டவைரண்டமெல்லாம். வேற பெண் தெய்வம் ஏதாவது கும்பிட்றீங்களா ஐயா? பூவடக்காரி
ம் பூவோட கட்டெல்லாம் கும்பிடுவோம்.
பூவடக்காரி தெய்வங்களுக்கு ஆசீர்வதிக்கின்ற போது அந்த குலதெய்வத்துக்கு மாற்று சக்தியாக இன்னும் அது கூட பக்கத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு ஆசீர்வதித்து அண்ட சராசரம் தெய்வங்களும் பரிபூர கடாட்சம் ஆட்சி செய்கின்ற போது மண்ணுக்கு உயிர்ப்பு சக்தி கொடுத்து தெய்வத்துக்கு அருள் பாலிக்கின்ற போது அந்த அருள் தெய்வங்கள் வந்து சக்தி அருள் பாலிக்கின்ற போது ஏக மனதோடு எழுந்து அம்மாவுடைய ஆசீர்வாதமும் மகா குருவுடைய ஆசீர்வாதமும் முனீஸ்வரன் ஆசீர்வாதமும்.
மாதிரி காட்டு காட்டேரிம்மா எல்லாம்.